அது மாதிரி போட்டாங்களை வச்சிருப்பான். தேவடியா பண்றவன், தொழில் பண்றவன், விபச்சாரம் பண்றவன் தான் இது மாதிரி வந்து போட்டாங்களை வரிசையா வச்சுப்பான். ஏண்டா உனக்குன்னு கொள்கை இல்ல? உனக்கு கொள்கை அண்ணா கொள்கை பின்பற்றதுக்கு அதிமுக இருக்கிறது, திமுக இருக்கிறது. உன் கொள்கை என்னடா? ஏன்னா மானகட்ட பயல நீ சினிமா நடிக்கிற, இது சினிமா நினைச்சு, அரசியல் என்பது சினிமா நினைச்சியா? மக்களுடைய பிரச்சனைகள் என்பது சினிமா நினைச்சியா? காசுக்காக நினைக்கிற கூத்தாடி பயணி நீ என்ன மயிர் சாதிச்ச சொல்லு? ஏன்னா இருநூத்தி நாற்பது நூத்தி அறுபது ரூபா கோடி ரூபா பணம், இருநூத்தி நாற்பது கோடி இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குற, ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் பிளாக்ல விற்கிற திருட்டு பயணி, உனக்கு என்ன மக்களை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கு? நம்ம இளைஞர் தலைமுறை அக்கறை கொண்டிருக்கிற நாளை முதல்வராக வர துடிக்கிற இந்த திருட்டு கபோதி விஜய் ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா வெறும் ஐநூறு ரூபா, அந்த வீடியோ காணொலி காட்சி என்கிட்ட இருக்கு, ஐநூறு ரூபா கொடுக்கிறாரு. ஒரு தற்கொலை கூட்டங்களை வைத்துக் கொண்டு என்ன நீ பேசுற? உனக்கு என்ன கொள்கை இருக்கு? அண்ணா வச்சுக்கிற, பெரியாரை வச்சுக்கிற, ஜெயலலிதா வச்சுக்கிற, கேப்டன் விஜயகாந்த் வச்சுக்கிற, என்ன யார் இவங்களை பத்தி பேச உனக்கு தகுதி இருக்கா? அவங்க படத்தை வச்சுக்க உனக்கு முதலாவது தகுதி இருக்கா? இல்ல நான் பெரியாரோட கொள்கையை தான் பின்பற்றுகிறேன், நான் பெரியார் வழி அப்படின்னு உன்னால சொல்ல முடியுமா? இல்ல நான் எம்ஜிஆரோட வழி சொல்ல முடியுமா? உன் சித்தாந்தம் என்னடா? திரிஷா ஒரு பக்கம், நயன்தாரா ஒரு பக்கம், இந்த இது இந்த கூத்தடிக்கிறதுக்கடா உன் வச்சுக்கிற? தமிழுக்கு உனக்கு சம்பந்தமே கிடையாது. நீ ஒரு தெலுங்க, உங்க அப்பா அம்மா தெலுங்க, நீ ஒரு வந்தேரி பையன், தமிழ்நாட்டுக்கு வந்த வந்தேரி பையன். சினிமாவோட உன் தொழில் நிறுத்திக்கோ, உன் கொள்கை அதை சொல்ல சொல்ல மக்களுக்கு தெளிவா சொல்ல சொல்ல, என்னோட கொள்கை இதுதான். சும்மா வரிசையா அண்ணா பெரியார் எம்ஜிஆர் இன்னும் எல்லாரையும் வச்சுப்போம் போது திரிஷா நயன்தாரா போட்டோ மட்டும் தான் வைக்கல, இன்னும் கொஞ்சம் போனா அதையும் வச்சிருவோம். அதிமுகவில் இருக்கிற பலர் இந்த கட்சியை உடைக்க வேண்டும், நாசப்படுத்தி விட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்று பாஜக அது பின்னணியில் பல வேலைகள் செய்து கூட்டணி என்று முன்னாலே ஒரு தோரணத்தை காட்டினாலும் பின்புலமாக அதிமுக சர்வநாசம் செய்வதை பாஜக முதல் குறிக்கோளாக கொண்டிருக்கிறது. இன்றைக்கு நிலவரப்படி அதிமுக எதிர்கட்சி அரியணையில் அமர்வதற்கு கூட மிக கடினமான ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. திமுக அரசு மக்கள் நல திட்டங்களை, எண்ணற்ற திட்டங்களை தொடர்ச்சியாக செயல்பட்டு செய்து கொண்டே வருகிறது, அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டு வருகிறது. என்ன மோடி ஒரு பிம்பம் போல, மோடி ஒரு தெய்வம் போல காட்டிக்கிட்டு இருக்காங்க. மோடி நாசக்கார மோடி, இந்த நாட்டு மக்களை நாசமாக்கிய இந்த ஆட்சி விரைவில் அகற்றப்பட வேண்டும் என்பதுதான்.
Inside Tamil வணக்கம். உடன் மூத்த பத்திரிகையாளர், மக்கள் உரிமை இயக்க தலைவர் மவுண்ட் கோபால் வந்துள்ளார். அவர் ஐயா வணக்கம்.
வணக்கங்க. வணக்கங்க, நல்லா இருக்கு.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஜிஎஸ்டின்னு பார்த்தீங்கன்னா நம்ம நிர்மலா சீதாராமன் வந்து இப்போ வந்து ஜிஎஸ்டி குறைச்சிருக்கா, இதனால் வந்து மக்களுக்கு வந்து மிகப்பெரிய ஒரு நன்மை கிடைக்கி. மத்திய அரசுடைய அமௌண்ட் வந்து ரெண்டு லட்ச ரூபா மக்கள்கிட்ட இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்கள் பார்த்தீங்க
உங்கள் பாக்கெட்டில் ரெண்டு லட்சம் வந்துடுச்சா?
மக்களிடம் டோட்டலாக நூற்றி நாற்பது கோடி பேர் கிட்ட நூற்றி நாற்பது நூ நூற்றி நாற்பது கோடி பேர் கிட்ட ரெண்டு லட்ச ரூபா எப்படி கணக்கு எப்படி டிவைட் பண்ணுறது
அதான் மக்கள்லாம் மக்கள்லாம் யாருங்க? மக்கள்லாம் யாரு? அதை அதான் கேட்குறேன். மக் மக்கள்கிட்ட இந்த ரெண்டு லட்சம் ரெண்டரை லட்சம் கோடியை வந்து சேமிப்பாயிட்டாங்க. எந்த மக்கள்கிட்ட? இப்போ காலையில் வந்து இன்னைக்கு அமுல்படுத்திட்டாங்க, இன்னிலேருந்து அமுல் ஆயிடுச்சு, ஜிஎஸ்டி வரி குறைப்பு அமுல் ஆயிடுச்சு.
தெரியாத உங்ககிட்ட சொல்றாங்க.
இப்போ உங்கள் பாக்கெட்டில் எவ்வளோ இருக்குது?
ஆ, நிர்மலா கிட்ட குத்துட்டீங்களா? சொல்லிட்டீங்க. ஏங்க, இது ஒரு கேனத்தனமான இருக்கு. ம நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்கு பிஜேபி அரசு தவிர வேற யாரும் கிடையாது. வாயிலே வடை சுடுற ஒரே ஒரு அரசு எதுனா பிஜேபி. இத்தனை வருஷம் ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் மக்களை கொள்ளையடிச்சது யாரு? மக்களை அமாவாசைக்குள்ள தள்ளினது யாரு? ஒரு கேனத்தனமா ஒரு கிறுக்குத்தனமா ஒரு பதிவு ஒரு பதிவு சொல்றாரு, மக்கள் மகிழ்ச்சி அடைகிறார்கள், ரெண்டரை லட்சம் கோடி ரூபா வந்து மக்கள் வந்து சேமிக்க. எந்த மக்கள் சேமிக்கிறான்? இன்னைக்கு கூலி வேலை செய்யறான், கூலி வேலை செஞ்சுட்டு இருக்கான், மூட்டை தூக்குறான், மூட்டை தூக்கிட்டு இருக்கான். அவனோட வாழ்வாதாரம் முன்னேற்றத்தை வந்ததா? எத்தனை நடுத்தர தொழில்கள்லாம் நசுக்கப்பட்டிருக்கு தெரியுங்களா? எத்தனை எம்எஸ்சியுமே படுகொலை தள்ளது இந்த அரசு தானே. இப்படிலாம் ஒரு கேனத்தனமான ஒரு ரிப்போர்ட்டை ஒரு அறிக்கையை கொடுத்து அதுக்கு ஒரு பேனர் விளம்பரங்களை எல்லா நிறுவனங்களிலும் வைக்க சொல்றது ஒரு கேடுகெட்ட ஒரு செயல். ரெண்டு லட்சம் ரூபா கோடி இன்னைக்கு உங்க பாக்கெட்ல வந்துச்சா? என் பாக்கெட்ல வந்துச்சா? இன்னைக்கு அமல்படுத்திட்டாங்க. அப்ப ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து இது வரைக்கும் யார் நன்மை அடைந்தார்? இந்த ஜிஎஸ்டியால யார் நன்மை அடைந்தார்? மக்கள் நசுக்கப்பட்டு இருக்கிறார்கள். சரி, ஒரு இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா நூற்றி ப இருபத்தஞ்சு லட்சம் கோடி ரூபா ஜிஎஸ்டியால வந்து மக்கள் நாட்டு மக்களிருந்து வருமானம் கொள்ளையடிக்கப்பட்டவங்க. அப்போ நூற்றம்பது கோடி ரூபா நீ ஏன் கடன் வாங்கின? ஜிஎஸ்டி அமல்படுத்தும் போது நீ என்ன சொன்ன? உலக நாடுகளுக்கே நாங்கள் கடன் கொடுப்போம்னு சொன்னீங்க இல்லையா? அப்போ ஏன் நீ கடன் வாங்கின? அப்போ அந்த பணம்லாம் எங்கே போச்சு? வெள்ளை அறிக்கை தர தர முடியுமா? நிர்மலா சீதாராமன் அவர்களை பார்த்து நான் கேட்குறேன், வெள்ளை அறிக்கை கொடுக்க சொல்லுங்க. இத்தனை ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரையும் வசூலிக்கப்பட்ட ஜிஎஸ்டி தொகை என்ன பண்ணீங்க? எந்தெந்த மக்கள் எந்தெந்த நலத்திட்டங்களுக்கு செலவு பண்ணீங்க? மக்கள் நலத்திட்டங்களுக்கு செலவு பண்ண விஷயங்களை ஒரு சார்ட் போட்டு வெள்ளை அறிக்கையா நிர்மலா சீதாராமன் அவர்களாலோ அல்ல மோடியாலேயோ அமித்ஷாவாலோ கொடுக்க முடியுமா? என்ன பேசுறீங்க நீங்க? நீங்க சொல்றதெல்லாம் கேட்கறது நாங்களாம் கேனப்பாயங்களா? ஆ, இல்லை நாங்களா பைத்தியக்காரனா? எங்களை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு? நேபாளில் நடந்தது தான் இந்தியாவில் நீ வெகு விரைவில் நடக்கும். நீங்க பாருங்க, நேபாள் எப்படி அடிச்சு துரத்துல கதற விட்டு ஒவ்வொருத்தரையும் ஓட விட்டு அடிச்சானுங்களோ அது போல இந்த நாட்டுல இந்த தேசத்துல நடக்குதா இல்லையா மட்டும் பாருங்க. நாட்டு மக்களை தினந்தோறும் சுரண்டுற எத்தனை குடும்பங்கள் நடுத்தரில் வந்து தெரியுமா? எத்தனை தொழிலதிபர்கள் நடுத்தரில் பிச்சை எடுக்கிறான் தெரியுமா? ஜிஎஸ்டியால யாரு லாபம் அடைஞ்சது? அதானி அம்பானி முகேஷ் அம்பானி போனவர்கள் தான் லாபம் அடைஞ்சிட்டு இருக்கான். ஒரு ரூபாய் லீசுங்க மூவாயிரத்தி ஐநூறு ஏக்கர் கிட்டத்தட்ட ஒரு டிஸ்ட்ரிக்டே அவனுக்கு கொடுத்துருக்க. எத்தனை லட்சம் கோடி கார்பெண்டர்களுக்கு நீங்க வந்து வாரி வரி வசூல் வந்து வரி சலுகைகளை வாரி வழங்கியிருக்கீங்க. நான் லிஸ்ட் தரட்டுமா? நீ நிர்மலா சீதாராமன் எனக்கு பதில் சொல்ல முடியுமா? இல்ல பிஜேபி தலைவர்கள் யாராச்சும் எனக்கு பதில் சொல்ல முடியுமா? நயினார் நாகேந்திரன் எனக்கு பதில் சொல்ல முடியுமா? தமிழ்நாடு தலைவர் பாஜக தமிழ்நாடு தலைவர் நயினார் நாகேந்திரனுக்கு பதில் சொல்ல முடியுமா? வர சொல்லுங்க, டிபேட் பண்ணலாம், நேருக்கு நேரம் பேசுவோம். எத்தனை லட்சம் கோடி வசூல் பண்ண கொள்ளையடிக்கப்பட்ட அந்த ஜிஎஸ்டி பணத்தை நீ என்ன பண்ண? எந்த மக்களுக்கு நீ செலவு பண்ண?
கொள்ளைக்கார அரசு இது. நாட்டு மக்களை நடு நாசமாக்கிய நடுத்தர நிக்க வைத்த அரசு இது. இத்தனை வருஷம் அமாவாசை ஆக்கி வச்ச இன்னைக்கு எல்லாருக்கும் வந்து மகிழ்ச்சி. என்ன மகிழ்ச்சி? என்ன வெளிச்சம் வந்துடுச்சு மக்களுக்கு வாழ்க்கையில? இன்னைக்கு அமுல்படுத்திட்ட என் பாக்கெட்ல பத்து ரூபா கிடையாது. எவனா போய் கேளுங்க, செருப்ப கை அடிப்பான் உங்களை. ரெண்டரை லட்சம் கோடி ரூபா மக்கள் பணம் சேமிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொன்னா செருப்ப கை அடிப்பான். மக்கள்கிட்ட போய் கேட்டு பாருங்க, எந்த மீடியாக்கு அந்த துணிச்சல் இருக்கா? பொய்யான செய்திகளை பரப்பிக்கிட்டே இருக்கக்கூடாது. யாருக்கு நன்மை? அதானிக்கு நன்மை, அம்பானிக்கு நன்மை. கடந்த ஜூலை மாதம் மட்டும் கிட்டத்தட்ட நூத்தி பதினஞ்சு லட்சம் கோடி ரூபா வந்து வரி வசூல் வந்து ஆச்சுன்னு ஒரு புள்ளி விவரங்கள் சொல்லுது. நான் புள்ளி விவர டேட்டாக்கள் எடுத்துங்களா? எத்தனை எம்எஸ்எம்இ தொழில் அதிபர்கள் வந்து நடுத்தருவுக்கு போயிட்டாங்கன்னு சொல்லட்டுங்களா? என்ன சாதிச்சிங்க இந்த ஜிஎஸ்டியால? என்ன சாதிச்சிங்க? என்ன ஒரு ஒரு நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரம் இந்த அளவுக்கு முன்னேறி இருக்கு உங்களால சொல்ல முடியுமா? புள்ளி விவரத்தை கொடுக்க முடியுமா நிர்மலா அவர்களால? எந்த பிஜேபி தலைவராக இருக்கட்டும், யாராச்சும் கொடுக்க முடியுமா? எந்த நடுத்தர மக்களுடைய வாழ்வாதாரம் முன்னேற்றத்தை அடைஞ்சிருக்கு ஜிஎஸ்டி? நான் கேட்கறது இதுதான் விஷயம். அப்போ இந்த ஜிஎஸ்டி என்பது மக்களை நசுக்குவதற்காகவும் கார்பரேட்டுகளை வாழ வைப்பதற்காகவும் கொண்டு வரப்பட்ட ஒரு இது ஆர் எஸ் எஸ் சித்தாந்தம். மக்கள்கிட்ட பணம் இருக்கக்கூடாது, மக்கள்கிட்ட அதிகாரம் இருக்கக்கூடாது. பணம் இருந்தால் தான் நீ செல்வ செழிப்பா இருக்க, நீ எனக்கு அடிமையா இருக்கணும். அடிமையா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? உங்ககிட்ட இந்த அதிகாரத்தை பிடுங்கணும், உங்கள்கிட்ட பணத்தை பிடுங்கணும். இதுதான் அவனுடைய சித்தாந்தம். இந்த சித்தாந்தத்தின் அடிப்படையில் தான் பாஜக அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. பாஜக அரசு என்று சொல்வதை விட இது ஆர் எஸ் எஸ் சங்கிகளுடைய அரசு, பார்ப்பனிய அரசு, பாசிச பாஜக அரசு, பார்ப்பனிய அரசு. இந்த பார்ப்பனிய அரசு ஒடுக்கப்பட வேண்டும், முடக்கப்பட வேண்டும், நாட்டை விட்டு துரத்தி அடிக்கப்பட வேண்டும். அப்போதான் இந்த நாடு முன்னேறும், நடுத்தர மக்கள் வாழ்வு மலரும். விவசாயம் நசுங்கி போச்சு, சிறு துரு தொழில் தொழில் நிறுவனங்கள் முடங்கியாயிடுச்சு. யாரை வாழ வைக்கிறீங்க? பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகளை நீங்க வாழ வைக்கிறீங்க, அவர்களுக்கு அடிமையா இருக்கிறீங்க, இந்த நாட்டை விற்கிறீங்க, பொதுத்துறை நிறுவனங்களை வித்துட்டீங்க. ஜிஎஸ்டி ஜிஎஸ்டி நீங்க ஜிஎஸ்டி கொண்டு வந்து என்ன நன்மைகள் செஞ்சீங்க? நாட்டு மக்கள் அடைந்த நன்மைகள் என்ன? லிஸ்ட் போட சொல்லுங்க நிர்மலா அவர்களே, லிஸ்ட் போடுங்க, வாங்க பேசுவோம். இல்ல நாயனார் தமிழ்நாடு தமிழ்நாட்டில் இருக்கிற பாஜக தலைவர் நாயனார் நாகேந்திர பேச சொல்லுங்க. வாய்க்கு வந்தபடிலாம் பேசக்கூடாதுங்க. மக்கள் அவன் கஷ்டப்பட்டுங்கிறான், வறுமையில ஓண்டு கொண்டிருக்கிறான், வேலை இல்லை. இன்னைக்கு இந்த ஜிஎஸ்டி வரியால என்ன ஆச்சு? திருப்பூர் காலி. அவன் அந்த பக்கம் அந்த டாக்ஸை போடுறான், ட்ரம்ப் டாக்ஸை போடுறான், வெளிநாட்டுல அறிக்கை சொல்றான், அசிங்கமா இருக்கு. இந்த பெட்ரோலியத்தால யாரு நன்மை அடையுது? அம்பானி குடும்பம் நன்மை அடைகிறது. பகிரங்கமா சொல்றான்.
உன்னால கேள்வி கேட்க முடியுமா? உனக்கு விளக்கம் சொல்ல முடியுமா? ஏன் சொல்ல முடியல? அந்த தைரியம், தில்லு, திராணி உனக்கு இருக்கா? யார் பயனடைகிறது? இன்னைக்கு இருக்கிற விரல் விட்டு எண்ணக்கூடிய கார்பரேட் நிறுவனங்கள் இந்த இந்தியாவில் பலனடைகிறது. இருபத்தையாயிரம் கோடி, இருபத்தஞ்சு லட்சம் கோடி கடன், வார கடனை தள்ளுபடி பண்றீங்க. வரி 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 வசூலிப்பா உங்களுக்கு என்ன பண்ணுவீங்க? ஜிஎஸ்டி டாக்ஸ் உங்களுக்கு வரி விலக்கு கொடுக்குறீங்க. யாருக்கு கொடுக்குறீங்க? கார்பரேட் கொடுக்குறீங்க. இத்தனை லட்சம் கோடி கடன் தள்ளுபடி பண்றீங்க. ஆனா ஃபாரின்ல போயிட்டு என்ன பண்றான்? முந்நூறு கோடி நானூறு கோடி ப்ராப்பர்ட்டியை வாங்குறான். வெக்கமா இல்லை உங்களுக்கு? கேவலமா இல்லை?
ஓகே, வந்து நீங்கள் வந்து மத்திய அரசு சொல்லிட்டீங்க. இப்போ வந்து இங்கே தமிழ்நாட்டில் மாநில அரசு வந்து கரெக்டாக பண்ணுதா? எல்லா மக்களும் நல்லா இருக்குதா?
மாநில அரசு பொறுத்தவரையும் மாநில அரசு வாங்குற ஜிஎஸ்டி மக்களுக்கு செலவு செய்யப்படுகிறது. நாலு புள்ளி விவரத்தோட கொடுக்க முடியும். மா மத்திய அரசு வாங்குற ஜிஎஸ்டி போடுகிற ஜிஎஸ்டி யாருக்கு செலவு பண்றாங்க அதை சொல்ல சொல்லுங்க. டிபேட் நான் ஓப்பன் சேலஞ்சை வைக்கிறேன். நீங்க மாநில அரசு நீங்க கேட்டதுனால சொல்றேன். மாநில அரசு மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறது, மக்களுக்கான நலத்திட்டங்களை இங்க செய்கிறது. மா மத்திய அரசு என்ன செஞ்சிருக்கு அதுதான் நான் கேட்கிறேன். இந்த ஜிஎஸ்டியால மக்களுக்கு இந்த நன்மை, ஒரு நடுத்தர மக்களுக்கு, ஒரு மிடில் கிளாஸ் குடும்பத்துக்கு இவ்வளவு நன்மைகள் ஏற்பட்டிருக்கிறது, அவர்களோட வாழ்வாதாரம் உயர்ந்திருக்கிறது என்பது ஒரு புள்ளி விவரத்தோட நிர்மலா அவர்களை கொடுக்க சொல்லுங்க.
ஓகே, நீங்கள் இது ஒன்று இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா விஜய் விருது இந்த மக்கள் இயக்க விருது மக்கள் மக்கள் வெற்றி கழக விஜய் விருதுன்னு சொல்கிறாரு. வந்து கட்சி மீட்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இது ரொம்ப இதாச்சு. அதே மாதிரி பரந்தூர் விமான நிலையத்தை கட்டக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதை சொல்கிறாரு. எப்படி பார்க்குறீங்க?
அதாவது
ஏன்னா தமிழக அரசு வேணுங்கிறீங்க, மத்திய அரசு கொண்டு வராங்க, இவர் ஆகாது அப்படிங்கிறாரு.
என்ன கொண்டு வர்றது மத்திய அரசு என்ன கொண்டு வருது,
பரந்தூர் பரந்தூர் விமான நிலையம் இவர் நடிகர் விஜய் ஆகாது அப்படிங்கிறாரு.
என்ன ஆகாதுன்னு சொல்றாரு?
பரந்தூர் விமான நிலையம் கட்டக்கூடாது, அதே கட்சியை மீட்கணும் அப்படிங்கிறாரு.
இவ்வளவு நாள் நான் தூங்கிட்டு இருந்தார் விஜய். நான் கேட்குறேன், இப்போதான் அரசியல் வந்திருக்காரு, இப்போதான் மக்களுடைய பிரச்சனை தெரியுதா?
இப்போதான் அரசு பண்ணிருக்காரு.
ஆறு கோடி ரூபா ஃப்ளைட்டு தனி விமானத்தில் போறாரு. எத்தனை ஏன்
ஸ்டாலின் தான் போறாரு, ஸ்டாலின் தான் போறாரு, மோடி மோடி தான் போறாங்க, எல்லாரும் தான் போறாங்க.
ஸ்டாலின் வந்து பணம் என்னடான்னு கேட்கலையே, பணம் என்னடா பெருசுன்னு சொல்லவே இல்லையே. விஜய் தானே அந்த வார்த்தை சொல்றாரு. தனி விமானத்தில் போறாரு, தனி சொந்த விமானம் தனி விமானத்தில் போறாரு. அங்கேருந்து அவர் போகிற டிராவல் பண்ணுற பஸ்ஸு வந்து அது பல கோடி ரூபா, என்ன அவர் பயணம் பண்ணுற காரு பல கோடி ரூபா, என்ன இதெல்லாம் சொல்லிட்டு பணம் என்னடா பெரிய பணம் அப்படின்றத அப்படி சொல்கிறத நம்ம விமர்சிக்க முடியும் இல்லையா?
நீங்க இதுக்கு வாங்க, அதாவது கட்சியை மீட்கணுங்கிறாரு. அதே கட்சியை எப்படி மீட்க முடியும்?
கச்சத்தீவுக்கு என்ன பண்ணார் இவர்? இவர் என்ன பண்ணாரு? சரி, திரைத்துறையில் இத்தனை வருஷமா நடிச்சிட்டு இருக்காரு, கச்சத்தீவை பற்றி இவருக்கு எதுவும் தாட்டே வரலையா? இலங்கை தமிழர்களை பற்றி தாட்டே வரல? இலங்கை இலங்கையில வசிக்கிற என்ன, யாரை காப்பாத்துற மக்களை?
இப்பதான் ஞானம், இப்பதான் ஞானம், இப்பதான் மக்களை காப்பாற்ற ஞானம் பண்ணுறது. மக்களை
மக்களை எப்படி காப்பாத்துறாரு அதை சொல்லுங்க. என்ன காப்பாத்தினாரு, என்ன காப்பாத்த போறாரு அதை சொல்லுங்க. உனக்கு என்ன கொள்கை இருக்கு?
ஸ்டாலின் எப்படி காப்பாத்துறாரு, மோடி எப்படி காப்பாத்துறாரு, அது மாதிரி இவரும் காப்பாத்துறாரு.
உனக்கு என்ன? ஸ்டாலினை விடுங்க, நான் என்ன சொல்றேன், ஸ்டாலினை விடுங்க. மோ இப்போ புதுசா வந்திருக்கிற அரசியல் யாருன்னா வரலாம், அரசியல் கட்சிகள் யாருன்னா தொடங்கலாம்.
பிச்சைக்காரன் கூட அரசியல் கட்சி தொடங்கிடலாம் வச்சுங்களா, பெரிய விஷயமே கிடையாது. பணம் இருந்தால் ப ஏதோ பத்து செய்யலாம். விஜய் அவர்கள் அவருக்குடைய கொள்கை என்ன? யாருடைய கொள்கை பின்பற்றாரு? அண்ணாவோட கொள்கை பின்பற்றாரா? பெரியாரோட கொள்கை பின்பற்றுகிறாரா? இல்லது ஆர் எஸ் எஸ் சங்கிகளுடைய சித்தாந்தத்தை பின்பற்றுகிறாரா?
நீங்க பாத்தீங்க எல்லாத்தையுமே அண்ணா அண்ணா வச்சிருக்காரு, எல்லாத்தையும் போட வச்சிருக்காரு, எல்லாத்தையும் எல்லா கொள்கையும் வச்சிருந்தேன்னு சொல்றாரு.
இல்லை நான் கேட்கிறேன், இல்லை நான் கேட்கறது கேளுங்க. தேவடியாளுங்க தான் அது மாதிரி போட்டாங்களை வச்சிருப்பான். தேவடியா பண்றவன், தேவடியா தொழில் பண்றவன், விபச்சாரம் பண்றவன் தான் இது மாதிரி வந்து போட்டாங்களை வரிசையா வச்சுப்பான். ஏன்டா உனக்குன்னு கொள்கை இல்லை? உனக்கு கொள்கை அண்ணா கொள்கை பின்பற்றதுக்கு அதிமுக இருக்கிறது, திமுக இருக்கிறது.
பெரியார் பெரியார் பெரியார்
உன் கொள்கை என்னடா? பெரியாரோட கொள்கை பின்பற்றது திராவிட கழகம் இருக்கிறது,
வேலுநாச்சியார்
வேலுநாச்சியார் கொள்கை பின்பற்றது அது ஒரு இருக்கு, தமிழக வாழ்வு கட்சிகள் இருக்கிறது.
ஒரு ஆட்டம் போடுறது.
உன் கட்சி என்ன? உன்னுடைய கொள்கை என்ன? உன்னுடைய சித்தாந்தம் என்ன? அதை சொல்ல துப்பு இருக்கா உனக்கு? ஏன்னா மானகட்ட பயல நீ சினிமா நடிக்கிற, இது சினிமா நினைச்ச, அரசியல் என்பது சினிமா நினைச்சியா? மக்களுடைய பிரச்சனைகள் என்பது சினிமா நினைச்சியா? காசுக்காக நினைக்கிற கூத்தாடி பயணி. உனக்கு அரசியல் பத்தியோ இலங்கை தமிழர்களை பத்தியோ நாட்டை பத்தியோ பேசுறதுக்கு தகுதியே கிடையாது. நீ என்ன மயிரை சாதிச்ச சொல்லு? ஏன்னா இருநூத்தி நாற்பது நூத்தி அறுபது ரூபா கோடி ரூபா பணம், இருநூத்தி நாற்பது கோடி இருநூத்தி ஐம்பது கோடி சம்பளம் வாங்குற, ரெண்டாயிரம் ரூபாய் டிக்கெட் பிளாக்ல விற்கிற திருட்டு பயணி. உனக்கு என்ன மக்களை பத்தி பேசுறதுக்கு தகுதி இருக்கு? நான் கேட்கிறேன். இலங்கை தமிழருக்காக இலங்கை மீனவர்களுக்காக நீ என்ன பண்ணிட்ட? எவ்வளவு ஆயிரம் கோடி நீ கொடுத்த? ஒரு ஒரு சம்பவம் சொல்றேன். இலங்கை தமிழருக்காக நிதி வசூலிக்கப்பட்ட ஒரு சம்பவம் வருகிறது. அந்த சம்பவத்துல எல்லா கட்சிகளும் திரைத்துறையிலிருந்து எல்லா கட்சிகளும் வந்து ஐம்பது, அந்த அப்போ சொல்றேன், ஐம்பதாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், அஞ்சு லட்சம் அப்படி கொடுக்குறாங்க. ஆனா நம்ம இலங்கை தமிழ் அக்கறை கொண்டிருக்கிற நாளை முதல்வராக வர துடிக்கிற இந்த திருட்டு கபோதி விஜய் ஐநூறு ரூபா ஐநூறு ரூபா வெறும் ஐநூறு ரூபா, அந்த வீடியோ காணொலி காட்சி என்கிட்ட இருக்கு, ஐநூறு ரூபா கொடுக்குறாரு விஜய் ரசிகர் நற்பணி மன்ற சார்பாக. அதுவும் விஜய் கூட இல்லை, விஜய் ரசிகர் மன்ற நற்பணி மன்ற சார்பாக ஐநூறு ரூபாய். இந்த கல்யாணத்துல மொழி ஏதோ பத்தியா ஏழு மணி நூத்தி ரூபா அது மாதிரி அது மாதிரி ஐநூறு ரூபா மொழி விஜய் சார்பாக கூட கிடையாது, விஜய் ரசிகர் மன்ற சார்பாக ஐநூறு ரூபா கொடுத்துருக்காரு. உனக்கு பேச தகுதி இருக்கா? ஒரு தற்கொலை கூட்டங்களை வைத்துக்கொண்டு என்ன நீ பேசுற? உனக்கு என்ன கொள்கை இருக்கு? அண்ணா வச்சுக்கிற, பெரியாரை வச்சுக்கிற, ஜெயலலிதா வச்சுக்கிற, கேப்டன் விஜயகாந்த் வச்சுக்கிற, என்ன யார் இவங்களை பத்தி பேச உனக்கு தகுதி இருக்கா? அவங்க படத்தை வச்சுக்க உனக்கு முதலாவது தகுதி இருக்கா? விஜயகாந்த் அவர்கள் ஒரு அரசியல்ல ஒரு புனிதமான ஒரு நபர். அண்ணா செய்த சாதனைகள், அண்ணாவினுடைய கொள்கையை உன்னால பின்பற்ற முடியுமா? நான் அண்ணாவோட கொள்கை தான் பின்பற்றுகிறேன் உன்னால சொல்ல முடியுமா? இல்ல நான் பெரியாரோட கொள்கையை தான் பின்பற்றுகிறேன், நான் பெரியார் வழி அப்படின்னு உன்னால சொல்ல முடியுமா? இல்ல நான் எம்ஜிஆரோட வழி சொல்ல முடியுமா? உன் சித்தாந்தம் என்னடா?
த்ரிஷா ஒரு பக்கம், நயன்தாரா ஒரு பக்கம். இந்த இது இந்த கூத்தடிக்கிறதுக்கடா உன் வச்சுன்னுக்கிற மக்கள்ல எப்படி விஜய் எப்படி பார்க்குறாங்கன்னா, ஒரு சினிமா ப்ராடக்டை தான். நான் வந்து நடிகர் விஜய் தான் சொல்லுவேன். தமிழுக்கும் உனக்கு சம்மந்தமே கிடையாது. நீ ஒரு தெலுங்க, உங்க அப்பா அம்மா தெலுங்க, நீ ஒரு வந்தேரி பையன், தமிழ்நாட்டுக்கு வந்த வந்தேரி பையன். சினிமாவோட உன் தொழில் நிறுத்திக்கோ. அரசியல்ல உன் பணம்லாம் வந்து ஒரு ரசிகர் மன்றத்தோடு தான் செல்லுபடியாகும். உன் ரசிகர் வேணா அதை நம்பலாம், ரசிகர் வேணா கை தட்டலாம். ஆனா இதை மக்கள் ஓட்டாக்க முடியாது. நீ கனவுலாம் காணாத. உனக்குன்னு ஒரு கொள்கை இருக்கணும். அரசியல் தலைவனா ஒரு கொள்கை இருக்கணும், ஒரு பிடிப்பு இருக்கணும், ஒரு சித்தாந்தம் இருக்கணும். நான் என் கொள்கை இது. விஜயகாந்த் வந்தாரு, என் கொள்கை இதுன்னு சொன்னான். நின்னாரா, சாதிச்சாரா, ஜெயிச்சாரா, உக்காந்தாரா, போனாரா? உன் கொள்கை என்ன? அதை சொல்ல சொல்ல மக்களுக்கு தெளிவா சொல்ல சொல்ல, என்னோட கொள்கை இதுதான். சும்மா வரிசையா அண்ணா, பெரியார், எம்ஜிஆர் இன்னும் எல்லாரையும் வச்சுப்பான் போது. திரிஷா நயன்தாரா போட்டோ மட்டும் தான் வைக்கல, இன்னும் கொஞ்சம் போனா அதையும் வச்சிருவாருன்னு நினைக்கிறேன்.
இவ்வளவு சொல்றீங்க, அவர் தான் ஸ்டாலினே என்ன மிஸ்டர் ஸ்டாலின் என்ன மிரட்டுறீங்களா அப்படின்னு சவால் வர அந்த அளவுக்கு பெரிய ஆளாக நீங்க இவ்வளோ இவ்வளோ தெளிவாக பேசுறீங்க. வர சொல்றாரு மிஸ்டர் ஸ்டாலின் என்ன மிரட்டுறீங்களா ப்ரோ, என்ன ப்ரோ அப்படிங்கிறாரு. நீங்க அவரை போய் இந்த அளவுக்கு சொல்லி தீர்றீங்க, சிம்பிளா நினைச்சிட்டீங்களா நடிகர்?
அதாவது மிஸ்டர்
அடுத்த முதல்வர் ஆக போறாங்க, நீங்க இப்படி இவ்வளோ சொல்றீங்க.
நாய் கூட நினைக்கலாங்க முதல்வர் ஆகிறதுக்கு, நாய் கூட நினைக்கலாம், தெரு நாய் கூட நினைக்கலாம், பிச்சைக்காரன் கூட நினைக்கலாம். ஏன்னா அவங்களோட கனவு அது, அவங்களோட உரிமை. நான் நினைக்கலாம், நான் வந்து பிரைம் மினிஸ்டர் கூட ஆகலாம்னு நான் நினைக்கலாம், பிரசிடென்ட் ஆகலாம்னு நினைக்கலாம். ஆனால் அதுக்குரிய தகுதி எனக்கு இருக்கிறதா என்பது நான் பார்க்கணும். எனக்கு என்ன தகுதி இருக்கிறது, அதுக்கான களத்து வேலையை நான் செய்திருக்கிறேன்னா, எத்தனையோ சமூக போராளி இருக்கான், இந்த சமூகத்துக்காக போராடி இன்னொரு தீர்த்த சமூக போராளிகள் இருக்கிறான். நீ உனக்கு என்னடா தகுதி இருக்கு? ஏண்டா கூத்தாடி பையன், உனக்கு என்ன தகுதி இருக்கு? நான் கேட்கிறேன், நீ மக்களுக்காக என்ன செஞ்ச? உன் சொத்தை இழக்க முடியுமா? நான் கேட்கிறேன். பணம் என்னடா பணம்னு சொன்னல, உன் சொத்தெல்லாம் எழுத்து ரசிகர் மன்றங்களுக்கு எங்களுக்கும் தேவையில்லை, மக்களுக்கு கூட தேவையில்லை. உன்னை பின்பற்றுகிற இந்த ரசிகர் பட்டாளத்துக்கு உன் சொத்துக்கள் எழுதி வையன். உன் ரசிகர் பட்டாளம் உன் ரசிகர் பட்டாளத்துக்கு உன் சொத்துக்கள் எழுதி வச்சிரு. இல்லை அது கூட வேணாம், திரைத்துணையர் திரைத்துணையர் இருக்காங்க பத்தியா, உன்னால பாதிக்கப்பட்ட திரைத்துறையர்கள், டைரக்டர்ஸ், ப்ரொடியூசர்ஸ், இவங்களுக்கு என்ன செஞ்சிருக்க அதை சொல்லு.
பார்த்தீங்கன்னா அடுத்த எடப்பாடி வந்து சொல்றாரு, உங்க மீட்டிங் கூட சொல்றாரு, அடுத்த முதல் நான் தான் வந்து வந்து ஸ்டாலின் ஆட்சி வந்து எல்லா பொருளும் விலையை ஏறி பருப்பு நூற்றி பத்து இரநூத்தம்பது ரூபா அந்த மாதிரி எல்லா பொருளும் வந்து சுட்டி காட்டுறாரு. சுட்டி காட்டிட்டு அடுத்த முறை நான் தான் இது வந்து திமுக ஆட்சி செய்யறதுக்கு லாய்க்கு இல்லாத கட்சி, ஸ்டாலினுக்கு ஆட்சி செய்ய தெரியல, அடுத்த முதல் நான் தான் அப்படின்னு சொல்லி எல்லா பக்கம் மேடை போட்டு பேசிட்டு இருக்காரு.
அதாவது நம்ம அண்ணன் எடப்பாடி அவர்கள் மேல ஒரு நல்ல ஒரு மரியாதை இருக்கிறது. அதை எப்படி சொல்றது எனக்கு தெரியல. அதாவது அவர் ஆட்சி செய்த அந்த நாலரை வருஷம் ஆட்சி காலத்தை அவர் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும்னு நான் சொல்கிறேன். ஒரு ஆட்சியாளரை நாம் குறை சொல்வதற்கு முன்பாக நாம் எப்படி ஆட்சி செய்தோம் என்பதை அவர் ரீவைண்ட் பண்ணி பார்க்கணும். இந்த நாலரை வருஷத்துல தமிழ்நாட்டுக்கு தேவையான நாசகார திட்டங்களை மத்தியில் ஆள்கிற பாசிச பார்ப்பனிய அரசோருக்கு காலிலே விழுந்து அந்த அத்தனை திட்டங்களையும் தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்த பெருமை நம்ம எடப்பாடி அவர்களை சொல்லலாம். எடப்பாடியார் என்று சொல்வதை விட முகமூடியார் என்று சொல்லலாம். இப்போ முகத்தெல்லாம் மூடின்னு தான் போறார் அவர். முகத்தை மூடின்னு போறதுனால அவர் முகமூடியார் என்று ஒரு புதிய பட்டப்பேர் நம்ம கொடுக்கலாம். புரியுதுங்களா? அப்போ எடப்பாடியார் அவர்கள் தன்னுடைய ஆட்சி காலத்தில் செய்த சாதனைகள் என்ன, மக்களுக்கு என்ன நன்மைகள் செய்தார் என்பதை நம்ம அவர் கொஞ்சம் ரீவைண்ட் பண்ணி பார்த்தாருன்னா அதுக்கு ஒரு பதில் அவருக்கே தெரிஞ்சிடும். இது அரசியலுக்காக நம்ம பேசலாம், சேற்றை வாரி யார் மேலே வேணால் வீசலாம், தவறே கிடையாது. வார்த்தைகளை நம்ம கொட்டலாம். ஆனால் அதனுடைய உள்நோக்கம் நான் என்ன செஞ்சிருக்கேன் என்று சொல்வதற்கு மாத்தட்டுவதற்கு எடப்பாடியார் அவர்களால் என்ன நன்மைகள் நாட்டு மக்கள். பதிமூணு பேர் சுட்டு கொன்னான் தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட்டு, மீத்தேன் திட்டம், நீட்டு யார்கிட்ட வந்தது? நான் நாட்டை நாசம், மாணவர்களுடைய கல்வி, மாணவர்களுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கிய நாசகர ஆட்சி எடப்பாடி செய்தார். ஸ்டெர்லைட்டுக்காக போராடிய மக்கள் பதிமூணு பேர் சுட்டு கொண்டார். இவருக்கெல்லாம் பேச தகுதியே கிடையாது. இன்னைக்கு அதிமுக ஆட்சி தலைமையகத்தை டெல்லிக்கு மாத்திட்டாங்க. ராயப்பேட்டையில அந்த தலைமையகத்தை டெல்லிக்கு மாத்திட்டாங்க. அந்த பெருமை எடப்பாடியார் அவர்களை சார்.
ஓகே ஓகே நீங்கள் வந்து வந்து எல்லாம் சொல்லிட்டீங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வந்து எல்லா கட்சியும் வந்து ஆளுநர் ஆளுநர் பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு நான் தான் போகணும் நான் தான் போகணும் எப்படி இருக்கு செயல்பாடு எப்படி இருக்கு, யார் வந்து ஆட்சி நல்லா இருக்கு அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? மக்களுக்கு
அதாவது நான் ஒரு ஜேர்னலிஸ்டாக, ஒரு மக்கள் உரிமையத்தில் சமூக ஒரு போராளியாக, சமூக சேவகனாக நான் சொல்கிற விஷயம் என்னன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் திமுகவுக்கு ரூட்டு கிளியராக இருக்குது. ஏன்னா அதிமுகனுடைய உட்கட்சி பிரச்சனைகள், அதிமுக வை பாஜக விழுங்க பார்க்குது. பாஜகவுக்கு அதிமுக ஆட்சியில் அமர்த்த வேண்டிய எண்ணம்லாம் கிடையாது. அதே போல் அதிமுகவில் இருக்கிற பலர் இந்த கட்சியை உடைக்க வேண்டும், நாசப்படுத்தி விட வேண்டும், அழித்து விட வேண்டும் என்று பாஜக அது பின்னணியில் பல வேலைகள் செய்தது. கூட்டணி என்று முன்னால் ஒரு தோரணத்தை காட்டினாலும் பின்புலமாக அதிமுக சர்வநாசம் செய்வதை பாஜக முதல் குறிக்கோளாக கொண்டிருக்கிறது. அதனால பா அதிமுகவுடைய உட்கட்சி பிரச்சனைகள் தீர்ந்தாலும் கூட, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் தேர்தலுக்கு முன்பாக தீர்ந்தாலும் கூட வெற்றி வாய்ப்பு என்பது அவர்களுக்கு கிடையாது. ஏன்னா இன்னும் கேட்டால் எதிர்கட்சியில் உட்காருவாங்களான்றதே ஒரு கேள்விக்குறியாக தான் இன்றைக்கு இருக்கிற சூழ்நிலை சொல்கிறேன். நாளைக்கு எப்படி களம் மாறும் என்பது தெரியாது. இன்றைக்கு நிலவரப்படி அதிமுக எதிர்கட்சி அரியணையில் அமர்வதற்கு கூட மிக கடினமான ஒரு சூழ்நிலை தான் இன்னைக்கு இருக்கு. இன்னைக்கு திமுக அரசினை பொறுத்து பல விமர்சனங்கள் இருந்தாலும் திமுக அரசு மக்கள் நல திட்டங்களை, எண்ணற்ற திட்டங்களை தொடர்ச்சியாக செயல்பட்டு செய்து கொண்டே வருகிறது. அதை நடைமுறைப்படுத்திக் கொண்டே இருக்கிறது. ஏன்னா ஒரு கட்சிக்காரன் இருந்தால் எதிர்கட்சி இருந்தால் ஒரு ஆளுங்கட்சியை குறை சொல்லி தான் ஆகணும். இதே தான் திமுக கடந்த காலத்தில் செஞ்சுட்டு இருந்தாங்க. ஆனால் இந்த காலத்தில் இந்த நான்கரை ஆண்டு காலத்தில் திமுக மக்கள் நலத்திட்டங்கள், ஏகப்பட்ட மக்கள் நலத்திட்டங்களை செய்து கொண்டிருக்கிறது. வரவேற்கத்தக்கதான திட்டங்கள், மக்கள் மகிழ்ச்சி அடைந்திருக்கிறார்கள். இதுதான் நாங்கள் அலசி ஆராய்ஞ்ச ஒரு உண்மை. அதே போல் பார்த்தீங்கன்னா டிவிகே இந்த கட்சிகளை ஓட்டு பிரிவதற்கு த டிவிகே வச்சுருக்காங்க, பாஜக. இதெல்லாம் டிவிகே பாஜக பினாமி தான் டிவிகே, நாம் தமிழர், சீமான் இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அன்புமணி ராமதாஸ், கிருஷ்ணசாமி, இது மாதிரிலாம் நிறைய எடுபிடி கட்சிகள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பாஜகவுக்கு பின்புலமாக இருந்து அரசை குறை சொல்லிக்கொள்ள அரசை குறை சொல்கிற யாருன்னு பார்த்தா ஒன்று பிஜே பிஜேபி பின்னாடி கண்டிப்பாக இருப்பான், இல்லை பிஜேபியோட கை அவங்க பின்னாடி இருக்கும்.
நாம் தமிழர் கட்சி.
இன்னைக்கு திமு விஜய் இந்த ஆட்டம் போடுறான்னா தொள்ளாயிரம் கோடி அவன் கொடுத்துருக்கான், நீ செய்ய நான் பார்க்கறேன்னு சொல்லியிருக்கான், அவ்வளோதான். விஜயனுடைய ஆட்டம் பாஜகனுடைய குடிமை. அதே போல் அதிமுக குடிமை பாஜக கிட்ட இருக்கு, விஜயனுடைய குடிமை பாஜக கிட்ட இருக்கு, நாம் தமிழ் சீமானுடைய குடிமை பாஜக கிட்ட இருக்கு, கிருஷ்ணசாமி குடிமை அவங்ககிட்ட இருக்கு, ஜான் பாண்டிய குடிமை பாஜக கிட்ட இருக்கு. யார்கிட்ட இருக்கு? இன்னைக்கு ஆரிய பார்ப்பன பாசிச அரசு தமிழகத்தை நாசம் பண்ணுவதற்கு பல வேலைகளை செய்து கொண்டு அவர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலாம் இலக்கு கிடையாது. அவங்க தெளிவாக சொல்றாங்க. அவங்க தெளிவாக பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முப்பத்தி ஒன்று முப்பத்தி ஆறு அதில் வந்து ஆட்சி அமைக்கணும். இன்கேஸ் அதிமுக வந்து உட்கட்சி பிரச்சனைலாம் தீர்ந்து டிடிவி தினகரன், ஓபிஎஸ், சசிகலா, திவாகரன், கிருஷ்ணசாமி, ஜான் பாண்டியன் இவங்கெல்லாம் வந்து பாமக இவங்கெல்லாம் ஒரு அணியில் ஒன்றுபட்டு திரண்டால் ஒரு வேளை ஆட்சி மாற்றங்கள் வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனால் வந்தாலும் அடுத்த நிமிஷமே பாஜக வந்து பாஜக அடிமையாக இருக்கிற வேலுமணி, தங்கமணி, Sengottaiyan, O P S, G T A, T T V Dhinakaran, Sasikala இவங்கெல்லாம் பிரித்து இதுதான் உண்மையான அதிமுகன்னு சொல்லி பாஜகவை சிஎம் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அதிமுக இரண்டாக உடைக்கப்பட்டுவிடும். இதுதான் அவர்களுடைய நோக்கம். ஆக பாஜக என்பது இந்த நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் சாபக்கேடு. நேபாளத்தில் நடந்த புரட்சி போல இலங்கையில எப்படி ராஜபக்ச ஓட விட்டு துரத்தி அடிச்சாங்களோ அது போல இந்த தேசத்துல நிச்சயமா ஒரு நாள் அந்த சம்பவமும் இளைஞர்களுடைய மாணவ இப்போ புரட்சி வெடிச்சு தான் இருக்கு. குஜராத்ல புரட்சி, பீகார்ல புரட்சி, சண்டிகர்ல புரட்சி, வெஸ்ட் பெங்கால்ல புரட்சி, மகாராஷ்டிரா புரட்சி, பஞ்சாப்ல புரட்சி, எல்லாத்துல போராட்டங்கள் வெடிச்சிருக்கு. ஆனா ஊடகங்கள் அதை மறைக்கிறது. என்ன மோடி ஒரு பிம்பம் போல, மோடி ஒரு தெய்வம் போல காட்டிக்கிட்டு இருக்காங்க. மோடி நாசக்கார மோடி, இந்த நாட்டு மக்களை நாசமாக்கிய இந்த ஆட்சி விரைவில் அகற்றப்பட வேண்டும் என்பதுதான் பலருடைய கருத்தா இருக்கு. நாட்டு மக்களுடைய கருத்தும் இதுவாக தான் இருக்கிறது. இன்று ராகுல் காந்தி போராடி கொண்டிருக்கிறார். ஓட்டு திருட்டை இந்த அமலுக்கு கொண்டு வந்தார் நிச்சயமாக இவர்கள் ஆட்சி கலைக்கப்பட்டுவிடும். இதுதான் நம்மளுடைய நிலைப்பாடாக இருக்கு. நாட்டு நாடும் நாட்டு மக்களும் நல்லா இருக்கணும்னா நிச்சயமா இந்த பாஜக அரசு வேரோடு பிடுங்கி அடிக்கப்பட வேண்டும் என்பதுதான் நம்முடைய கருத்து.
ஓகே, வந்து அரங்கத்துக்கு வந்து நல்லா தகவல் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி, வணக்கம்.